Hi all, welcome to TnpscKattral channel. இன்னைக்கு நம்ம தமிழ் புத்தகத்தில் ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இருக்கிற பொருத்துக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், ஆர்வலர். ஆர்வலர்னா அன்புடையவர். அன்புடையவர்களை தான் ஆர்வலர்னு சொல்லுவாங்க. புன்கண்ணீர் அப்படின்னா ஒருத்தவங்களோட கஷ்டத்தை பார்த்து வரும் கண்ணீர். அதாவது புன்கண்ணீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும். பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும். என்புனா என்ன? எலும்பு. என்புனா எலும்பு. வழக்கு அப்படின்னா வாழ்க்கை நெறி. வழக்குனா வாழ்க்கை நெறி. ஈனும்னா தரும். ஈனும்னா கொடுக்கறது. ஈனும்னா தரும். நண்பு அப்படின்னு மூணு சுழி இன் போட்டிருந்தா நட்பு. நண்புனா நட்பு. மரம். மரம்னா வீரம். மரம்னா வீரம். வையகம். வையகம்னா உலகம். உலகத்தை தான் வையகம் அப்படி சொல்றாங்க. வற்றல் மரம்னா வாடிய மரம். வற்றல் மரம்னா வாடிய மரம். புறத்துறுப்பு அப்படின்னா உடல் உறுப்புகள். புறத்துறுப்புனா உடல் உறுப்புகள். அகத்துறுப்புனா மனதின் உறுப்பு. மனதோட உறுப்பு என்ன? அன்பு. அன்பை தான் அகத்துறுப்புன்னு சொல்றாங்க. நாய்க்கால்னா நாயினது கால். ஈக்கால்னா ஈயினது கால். நன்கணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர். நன்கணியர்னா நெருங்கி இருப்பவர். சேய்மை அப்படின்னா தொலைவு. செய்னா தொலைவு. செய் அப்படின்னா வயல். சேய்னா தொலைவு, செய்னா வயல். அடுத்தது அணையார். அணையார்னா போன்றோர், அவரை மாதிரி இருக்கவங்க அப்படின்னு அர்த்தம். அணையார்னா போன்றோர். மடவார் அப்படின்னா பெண்கள். பெண்களை தான் மடவார் அப்படின்னு சொல்லுவாங்க. மடவார்னா பெண்கள். தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த. தகைசால்னா பண்பில் சிறந்த. மனக்கினிய அப்படின்னா மனதிற்கு இனிய. மனக்கினியனா மனதிற்கு இனிய. புகழ்சால்னா புகழை தரும். புகழ்சால்னா புகழை தரும். தகைசால்னா பண்பில் சிறந்த. புகழ்சால்னா புகழை தரும். Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீதி இருக்க பொறுத்துக்க பார்ட் டூவில் பார்க்கலாம்.